Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு புது தாய் சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். சீரிஸோட பேர் your sky. Bad guy my boss போடாமல் இது போடுறேன்னு நினைக்காதீங்க. Bad guy my boss release ஆகிறது பத்தரை மணிக்கு. இந்த சீரீஸ் ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆயிரும். ஸோ எனக்கு பார்த்துட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணுறது இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வந்து பத்தரை மணிக்கு ரிலீஸ் ஆகி நான் பார்த்துட்டு வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் பண்ணி அதையும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண கிட்டத்தட்ட எனக்கு ஏர்லி மார்னிங் ஆகிடும். ஸோ இது கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். அதனால சரி ஓகேன்னு சொல்லி நான் இந்த சீரீஸ்க்கு வந்திருக்கேன். அது போடாமல் இது போடணுன்னு கோவப்படாதீங்க, கண்டிப்பாக அதுவும் சீக்கிரமாக நான் போட்டுருவேன். இப்போ நம்ம எபிசோட் ஒன்னுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஒன்று ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம கதையோட மெயின் லீடு இவன் பேர் டீரக். அவன் காலேஜுக்குள்ளே வரும்போதே எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து தரான். என் அம்மா வீட்டிலே பண்ண டெசர்ட்னு சொல்லி பார்க்குற ஒரு ஒருத்தர் கையிலையும் கொடுத்துட்டே இருக்கான். அங்கே ஒர்க் பண்ணுறவங்கலேருந்து கூட படிக்கிற பொண்ணுங்க வரைக்கும் யாரையும் விட்டு வைக்கல. எல்லாருக்கும் என் அம்மா பண்ண ஸ்நாக்ஸ் அப்படின்னு கொடுக்க இவனை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் போல். ரொம்ப ரொம்ப thanks தேங்க்ஸ்னு எல்லாருமே விஷ் பண்ணிட்டுருக்க பாய் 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 பாய்னு சொல்லி அங்கே இருக்க ஒரு ஒரு கடையாக போய் எல்லாருக்கும் அந்த ஸ்நாக்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற பொண்ணு எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் ஸ்நாக்ஸ் கொடுக்குறான். எல்லாருக்குமே டீ ரக்னா ரொம்ப பிடிக்கும். Thank you தேங்க்யூன்னு சொல்லி இவன் கொடுக்குற ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சார் அப்படியே தனியாக நடந்து வந்துட்டுருக்க அங்கே ஒரு டாக் இருக்குது. அந்த டாக்னா இவனுக்கு ரொம்ப பிடிக்கும் போல். ஏ ஸ்வீட்டி ஹாய்னு சொல்லி அந்த டாகோட பக்கத்தில் போய் நிற்கிறான். அந்த டாக் அப்படியே உட்காந்து இவனை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்குது. இங்கே இந்த கையை கூட அந்த கையை கூடன்னு ரெண்டு கையும் மாற்றி மாற்றி பிடிச்சிட்டு அப்படியே விளையாண்டுட்டு இருக்கான். சேம் டைம் நம்ம கதையோட அடுத்த லீடு நம்ம ஃபா கையில் ஒரு காஃபியோட மொபைலை பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்துட்டே இருக்க அடுத்து இங்கே ரக் வந்து அந்த டாக் கூட ரொம்ப அப்படியே விளையாண்டுட்டு இருக்கான். ஸோ இவன் வர்றதை அவன் கவனிக்கல. கரெக்டாக இவன் பக்கத்தில் அவன் வரும்போது இப்படியே அவன் பின்னாடி இருந்து எந்திரிக்க அந்த காஃபி அப்படியே ஃபாவோட மேலே அப்படியே கொட்டிடுது. அவனோட ஒயிட் ஷர்ட் ஃபுல்லாக அப்படியே காஃபி அப்படியே ஷாக்காக ஃபா பார்த்துட்டே இருக்க ஃபாவை பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆகிடுது நம்ம ரக்குக்கு. ஐயோ இவனா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். இவனை பார்க்கும்போதே ஒரு ஸ்கேரி லுக் இருக்கே, பயங்கரமாக இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க அப்படியே ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஒன்று யோசிச்சு பார்க்குறான். அதாவது ஃபா கிட்ட ஒரு பொண்ணு நம்ம ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்கலாமான்னு ப்ரப்போஸ் பண்ணுறக்காக கையில் ஒரு ரோஸோடு வந்து நிற்கிறா. அப்படியே பக்கத்தில் போக அந்த ரோஸை வாங்குவான்னு பார்த்தா இவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அப்போ இருந்தே தெரியுது இவன் பெரிய ரவுடின்னு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க. அது மட்டும் இல்லாமல் அவன் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வேற இருக்காங்க. காலேஜில் இருக்க ஒரு ஒருத்தரையும் போட்டு அடிப்பாங்கன்னு சொல்ல இவன் நம்ம மாஃபியா கேங் லீடர் மாதிரி இவனை சுற்றி அடியாளுங்க இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி பில்டப் பண்ணி ஃபாவை பற்றி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு ரக்குக்கு. அவன் இந்த மாதிரி ஒரு கேரக்டர், ச்சே அவன்கிட்ட போய் நான் காஃபியை வேற கொட்டிட்டேனே அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு ஒரு வேளை அவன்கிட்ட சாரி சொல்லிடலாமா, அவனை பார்த்தா நல்லவன் மாதிரி தான் தெரியுது, பேசாம சாரி சொல்லிடலான்னு இவ்வளோ நேரம் திரும்பி யோசிச்சுட்டே இருந்தவன் அவனை பார்த்துட்டு I'm sorry, நான் வேணும்னு பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே பயந்து போய் நிற்கிறான். நானே க்ளீன் பண்ணி விட்டாருன்னு சொல்லி ஹேண்ட்கி எடுத்து க்ளீன் பண்ண போகிறான். வேண்டா விடு அப்படிங்கிற மாதிரி ஃபா அவன் கையை பிடிக்க கண்டிப்பாக அவன் நம்மளை அடிக்க தான் போகிறான் அப்படிங்கிற மாதிரி பயந்து போய் ரக்க அவனை பார்க்க ஒன்றுமே பண்ணாமல் அவனை அப்படியே பார்த்துட்டு விட்டுரு அப்படிங்கிற மாதிரி கை எடுத்துட்டான். ஒரு செகண்ட் கண்ணை மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ரக்குக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. I'm so sorry, நான் வேணும்னு பண்ணலைன்னு சொல்ல ம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அப்படியே வேகமாக அந்த பக்கம் அப்படியே போயிட்டான் ஃபா. அடப்பாவி அவன் பாட்டுக்கு போயிட்டானேன்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்கான். இவ்வளோதான் நடந்தது, நான் நினச்சி கூட பார்க்கல, அவன் மேலே கோமா இருப்பான்னு நினச்சா அவன் ஈஸியாக போயிட்டான்னு சொல்ல, ஏன் அவன் அப்படித்தான், நீங்கள் அவனை பற்றி ஓவர் பில்டப் பண்ணுறீங்க, அதெல்லாம் ரூமர்ஸ் தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அது எல்லாமே ரூமர்ஸ் தான், அவன் ரொம்ப டேஞ்சர்னு சொல்கிறாங்க, ஆனால் அவனை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவன் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட், ரொம்ப நல்லவன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, சரி அந்த ஸ்டோரி என்னாச்சு சொல்லுன்னு சொல்ல, ஏய் அவன் ஊன்னு சொல்லிட்டு போயிட்டான்டா, அவ்வளோதான் நடந்தது, வேற ஒன்றுமே நடக்கலன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஒருவேளை அந்த ரூமர்ஸ் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக ஃபா உன்னை போட்டு தள்ள போறான்னு நினைக்கிறேன்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்கிறா. அவனும் அவளும் இவங்க கேங்கில் இருக்க ஒரு ஃப்ரெண்டு தான். ஸோ லீ அவன் பிரதர் தானே, ஸோ ஃபா பற்றி சொல்லு, உண்மையாகவே அவன் ரொம்ப நல்லவனா இல்லை மற்றவங்களாம் சொல்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமானவனா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு இதெல்லாம் நான்சென்ஸ் மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் கிடையாது, அவன் அப்படிலாம் இல்லை தெரியுமா, நீங்கள் ஏன் அப்படி நினச்சிக்கிறீங்கன்னு சொல்லி லீ சொல்லிட்டு இருக்கான். ஆ அது வேணா கரெக்டு தான், அவன் கொஞ்சம் மோசமானவன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க, ஆனால் அவன் அப்படிலாம் இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மறுபடியும் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. இவன் கரெக்டாக அந்த கிரவுண்டு கிட்ட போயிட்டு இருக்கும்போது ஒரு பால் வந்து விழுகுது. அந்த பாலை கொஞ்சம் கொடுன்னு சொல்லி கேட்க இவன் ஒரு உத உதைக்கிறான். ரக் அதை உதைக்க கரெக்டாக அதை ஃபா பிடிக்கன்னு அப்படியே அங்கே ஒரு பில்டப்பே நடக்குது. சாரி நான் வேணும்னு பண்ணல, தெரியாமல் உதைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஃபா அவனை பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். ஸோ அவன் ரொம்ப பயங்கரமானவனாக இருந்தால் கண்டிப்பாக இவனை அடி அடின்னு அடிச்சிருப்பான். பட் அவன் எதுவுமே பண்ணாமல் ஸ்மைல் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிட்டான். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நடந்த கதை எல்லாத்தையுமே ரக் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இப்போ என்ன புரியுது, அவன் அந்த மாதிரி இல்லை அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்ல, ஒரு வழியா இது இப்படியே முடிஞ்சுது. பழி வாங்கலான்னு உன்னை திரும்ப அவன் வந்தானா? இல்லை இல்லை, ரெண்டு டைம் அவனை நான் மீட் பண்ணேன், ரெண்டு டைம் அவன் ரொம்ப நல்லவனாக தான் தெரியுறான், அவன்கிட்ட எதுவுமே எனக்கு தப்பாக தெரில, காஃபி கொட்டினப்ப அவன் என்னை பார்த்து எதுவுமே சொல்லலை தெரியுமா, ரொம்ப நல்லவனாக தான் இருக்கான், அவன் என்னை காப்பாற்றணும்னு தான் நினச்சிருக்கான், அவன் என்னை அடிக்கணும்னு நினைக்கல, அவன் உண்மையாகவே கைண்ட் ஹார்ட்டட் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே ரக் சொல்லிட்டே இருக்க பின்னாடி ஒரு பையன் வந்து நிற்கிறான். இவன் பேருவோ. இவன் நம்ம ரக்கை கரெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருப்பான் போல. ரக்கிட்ட பேசுறதுக்காக வரான். ஆ டிரக் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிடா, ஓ என்கிட்டயா, சொல்லுங்க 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 ஓ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது இங்கே வேணாம், நம்ம அந்த பக்கம் போய் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ஓ கூப்பிட, இதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்க, நான் டீரக்கை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு அப்படியே இழுத்துட்டு போக ரக்கைக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஐயையோ மாட்டினாண்டா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே பார்த்து முடிக்கிறானுங்க. லீ லீ ஒருத்தன் பேர், இன்னொருத்தன் பேர் டைப்பு. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்க சேம் டைம் ஆடுது. இங்கே லாக்கர் கிட்ட தான் காட்டுறாங்க நம்ம பாவை. பா ஷர்ட்டில் காஃபி கொட்டிடுச்சுல, ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வரா.
அங்கே அவன் ஃப்ரெண்டு ரியோ இருக்கான். டே என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க காஃபி கொட்டிடுச்சுன்னு சொல்ல பக்கத்தில் இன்னொருத்தன் வரான். அவன் வந்தோடனே டே என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்க காஃபி கொட்டிடுச்சாண்டா. காஃபியா, யாரா உன் மேலே காஃபி கொட்டினதுன்னு சொல்லி அவன் ஓட்டிகிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு வேளை இவனுக்கு பிடிச்சவங்களா இருக்கும்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க அந்த ஒரு பையன் இருப்பான்ல அவனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓட்டுறாங்க. ஏன்டா இப்படி தேவையில்லாமல் பேசுகிறீங்கிற மாதிரி ஃபாதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே திரும்பி அவனை பார்க்க ஏன்டா நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கா ரியோ. ஏய் பேசாமல் வா அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போக அடுத்து இங்கே நம்ம ரக்கை இழுத்துட்டு வந்தான்ல அந்த ஓ வந்தவொடனே அவனுக்கு கையில் நிறைய பொக்கே கிஃப்ட்ஸ்னு ஒன்று ஒன்றும் கொடுக்குறான். எதுக்காக இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ரக்க அவனை கேட்க அது உனக்காக தான் இந்தா அப்படின்னு சொல்ல இதில் நிறைய இருக்கும் போல் எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல இதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் தான், உனக்காக நான் கொடுக்குறேன் புடி அப்படின்னு சொல்லி கொடுக்க அதை வாங்குறதுக்கே மனசே இல்லை ரக்குக்கு. யோசிச்சுக்கிட்டே இருக்கான். புடி புடின்னு சொல்லி அவன் கொடுத்துட்டே இருக்க சரி வேறு வழியில் வாங்கிக்கலான்னு மாதிரி வேண்டா வெறுப்பாக வாங்கிட்டு இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு லீவ் வரான். Thank you அப்படின்னு ஓகிட்ட சொல்ல அப்புறம் உன்கிட்ட உன்கிட்டன்னு சொல்லி அவன் ப்ரப்போஸ் பண்ண வருவான் போல். அதுக்குள்ளே வேகமாக லீவ் வர நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்க, டைம் ஆச்சு வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு அந்த பக்கம் போயிடுறான். அடுத்து இங்கே கிளாஸ்க்கு வந்து பார்த்தா என்னடா நடக்குது, எதுக்குடா இவ்வளோ கிஃப்ட்ஸ் உனக்குன்னு சொல்லி அங்கே ஜாயும் அப்புறம் டைப்பும் கேட்டுட்டு இருக்க. ஆ கொஞ்ச நேரம் இல்லை இந்நேரம் அவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பான்னு சொல்ல இங்கே பாரு நான் என்ன சொல்ல முடியும், அவன்கிட்ட நோன்னு சொல்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல ஏன்டா நீ இப்படி இருக்க, இங்கே பாரு இதெல்லாம் எதுக்கு, டக்குன்னு அவன்கிட்ட சொல்லிடுன்னு சொல்ல அவன் மனசை கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். ப்ரொஃபஸர் இன்னும் வரலையா? ம் அதெல்லாம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேச ட்ரை பண்ண இங்கே பாரு இப்படியே உன்னோட பிரச்சனை போச்சு ரொம்ப லென்த்தியாக போகும், முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து வெளியே வரப்பாருன்னு சொல்லிட்டு இருக்க அதுக்குள்ளே ஒரு போஸ்ட் போட்டிருக்கான் நம்ம ஃபா, அதாவது ஃபா ஷர்ட்டை மாற்றிருக்கான்னு அந்த காஃபி கொட்டினது அதை பற்றி ஒரு போஸ்ட் போட இங்கே பாத்தியா அவன் ஷர்ட்டை மாறி மாற்றிட்டான், நம்ம வேணால் புதுசாக ஒரு ஷர்ட் வாங்கி கொடுத்துடலாமா, பாவம் இல்லை அவன் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேர் அதாவது டைப்பும் ஜாயும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் நீ தானே இதெல்லாம் பண்ண, பாவம் ஃபா நீ தான் இதை சரி பண்ணணும், சீக்கிரம் ஏதாவது பண்ணு, இல்லை ஷர்ட் எடுத்து வாஷ் பண்ணி கொடுன்னு சொல்ல ஆமாம் இல்லை ஆமாடா நான் சொல்ல மறந்துட்டேன்ல லீ ப்ளீஸ் எனக்காக ஷர்ட்டு கேளு நம்ம வாங்கி வாஷ் பண்ணி கொடுத்தரலாம், எனக்கு ஹெல்ப் பண்ணுறா ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்லி ரக் சொல்கிறான். லீக் அதை கேட்கும் ஏய் என்னடா இவன் அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்கான். சி கேளுடா கேளுடான்னு சொல்ல சரி ஓகே கே கேட்குறேன்னு சொல்லிட்டு கிளாஸ் ரூம்லேருந்து வெளியே வந்து ஃபோன் பண்ணுறான். ஃபா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல ஆ சொல்லு என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உன் ஷர்ட்டில் காஃபி கொட்டிடுச்சுல, ஆமாம் அது என் ஃப்ரெண்டு தான் பண்ணான், ஸோ அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், உன் ஷர்ட்டை கொடுக்குறியா, அவன் வாஷ் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறான், உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க அதை கேட்டுட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லு அதை நானே பார்த்துக்கிறேன்னு விடு அப்படின்னு சொல்ல ஏ அவன் ரொம்ப கஷ்டப்படுறான்டா வாஷ் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறான், நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்ல அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொன்னேன்ல பரவாயில்ல விடுன்னு சொல்ல ஏ உண்மையாவா, ம் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட வேணான்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு ஃபா அப்படியே கிளாஸ்க்கு போயிட்டான். அடுத்தது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது லீக்கு. கிளாஸ்க்கு அந்த பக்கம் நின்று என்னாச்சு என்னாச்சுன்னு அவங்க மூணு பேரும் கேட்டுகிட்டே இருக்க அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்கிறான். சரி, இப்போ நம்ம வந்து அந்த ஷர்ட்டை எடுத்து நம்ம வாஷ் பண்ணோம். அதுக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்குது. முதல் கண்டிஷன் என்னென்னா, யாருமே நம்மளை பார்க்கக்கூடாது அவனோட லாக்கர்லேருந்து நம்ம ஷர்ட் எடுக்கும்போது, சரியா அப்படிங்கிற மாதிரி லீ சொல்கிறான். அப்புறம் செகண்ட் என்னென்னா, அஞ்சு மணிக்குள்ளே அந்த ஷர்ட்டை கொண்டு போய் அங்கே வச்சிடணும். அப்போ மூணாவது அப்படின்னு டைப்பு சொல்ல, டே எருமை மாடு, நான் சொன்னது மொத்தம் ரெண்டு தான், நீ என்ன மூணாவது கண்டிஷன் ஆட் பண்ணுற? ஆமாம் இல்லடா தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்ல, அது ஷர்ட்டை திருடுறதுக்கு எப்படியாவது போகணும்னு சொல்லி திங்க் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மூணு பேரும் ஒன்றா போனோம்னா மாட்டிப்போம். ஸோ தனித்தனியாக பிரிஞ்சு போயிடலாம். அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் போய் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஷர்ட் எடுக்கிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணிட்டுருங்க. ஆமாடா அப்போ தான் கரெக்டாக இருக்கும், என்ட்ரன்ஸில் நம்ம ரெண்டு பேரும் வெயிட் பண்ணலான்னு சொல்லி ஜாயும் டைப்பும் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போய் ஷர்ட் எடுத்துகிட்டு வரட்டும். ஆமாடா கரெக்டு தான், ஓகே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், உனக்கு ஓகேவாடா, முதல்ல நம்ம ஷர்ட் எடுத்துட்டோம்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு திரும்ப கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாலு பேரும் பிளான் பண்ணுறாங்க. ஆ ஓகே ஓகேன்னு சொல்லி மாஃபியா கேங் மாதிரி பிளான் பண்ணிட்டு ஷர்ட் எடுக்கிறதுக்கு அந்த லாக்கர் ரூம் கிட்டேயும் போயிட்டாங்க. இவங்க போகிற நேரம் பார்த்து எல்லாரும் மாற்றி மாற்றி வர ஒரு வழியாக எல்லாரும் போனதுக்கப்புறம் அந்த லாக்கர் ரூம்குள்ளே போக எந்த லாக்கர் அவனதுன்னு இவனுக்கு தெரியல. ஸோ ஒன்னொன்னே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருக்க, டே அவன் லாக்கர் எதுடா தெரியலையே அப்படிங்கிற மாதிரி லீ சொல்கிறான். திடீர்னு பார்த்தா அந்த சைட்லேருந்து ஒருத்தன் வந்து நிற்கிறான். என்ன நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்க, அது அது ரக் அந்த பெண் எடுக்க முடியல, என்ன பெண்ணுடான்னு ரக்கு கேட்குறான். லீ இருந்துட்டு பெண்ணுடா அந்த பெண்ணு பெண்ணை பார்க்க வந்தோம்ல, என்ன பெண்ணுடான்னு தலையை சொரிஞ்சிட்டு நிற்கிறான். ஏன்டா உனக்கு ஞாபகம் இல்லையா நான் என்ன சொல்ல வரேன்னு, நம்ம இங்கே எதுக்கு வந்தோம், பெண் எடுக்க தானே வந்தோம், அந்த பெண்ணு அந்த பெண்ணுன்னு சொல்ல, எக்ஸ்கியூஸ் மீ ஃபாவோட லாக்கர் எதுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, ஐயையோன்னு சொல்லி டக்குன்னு லீ வந்து அப்படியே ரக்கோட வாயை மூடிட்டான். நான் ஃபாவோட தம்பி தான், அவன் பெண் எதுவும் இங்கே விட்டுட்டு போயிட்டே எடுத்துகிட்டு வான்னு சொன்னான். லாக்கர் நம்பர் கேட்க நான் மறந்துட்டேன், கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்ல முடியுமான்னு சொல்ல, எஸ் ஃபைவ் ஜீரோ எயிட்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பாட்டுக்கு அந்த பக்கம் போக, அப்பாடா நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி ஒரு வழியாக லாக்கரும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே அந்த ஷர்ட்டும் எடுத்தாச்சு. சரி வாடா சீக்கிரம் போகலான்னு சொல்லி ஒரு வழியாக நாலு பேரும் ஒரே இடத்துக்கு வந்தாச்சு. ஆ இப்போ ஷர்ட் கையில் இருக்குது, இதை சீக்கிரமாக போய் லாண்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம துவைக்கணும், அதான் இப்போ ரொம்ப முக்கியம் ஓகேவான்னு சொல்லி லாண்ட்ரிக்கு வேக வேகமாக நாலு பேரும் வந்துட்டாங்க. அங்கே வந்து பார்த்தா அங்கே ஒரு ஜென்ஸ் வந்து லேடி கெட்டப் போட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. மோஸ்ட்லி இது வந்து தாய் சீரீஸில் அதிகமாக நடக்கிறது தான். ஸோ இது வந்து கேஷுவல் தான். ஸோ இது ஒன்றும் பெரிய இஷ்யூவெல்லாம் ஆக்க வேணாம். என்ன மாதிரி கிளாத்து துவைக்கணும்னு சொல்ல ஒயிட் ஷர்ட்டை காட்ட, இதுவா, இதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டால் கண்டிப்பாக துவைச்சா ஆளுக்கு போகவே போகாது, இதில் எவ்வளோ காஃபி கரை இருக்குது பாரு, போ போ அப்படின்னு சொல்லி அந்த லேடி திரும்ப கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் துவைக்க முடியாதுன்னு சொல்ல எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்க, ப்ளீஸ் எங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும், இதை ஹேண்டில் தான் வாஷ் பண்ணணும், ஸோ இப்போ வாஷ் பண்ணுறவங்க இங்கே இல்லைன்னு சொல்ல, ப்ளீஸ் அர்ஜென்ட் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஜாய் கேட்குறா. அதெல்லாம் முடியாது, அதான் சொல்லிட்டேன்ல லாண்ட்ரிக்கான டைமும் முடிஞ்சு எனக்கு ஒர்க் அதிகமாக இருக்குன்னு சொல்ல, ப்ளீஸ் கஸ்டமர் கேட்குறோம்ல, இவ்வளோ அழகாக இருக்க பியூட்டிஃபுல்லான சிஸ்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களான்னு டைப்பு கேட்குறான். அப்புறம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி லீயும் கேட்க சிஸ்டர்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. சிஸ்டர் ப்ளீஸ் எங்களுக்காகன்னு சொல்ல அப்படியே ஹாப்பி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்படியே மிதக்கிற மாதிரி ஸ்லோ மோஷனில் ரெண்டு பேரையும் அப்படியே பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க ப்ளீஸ் ப்ளீஸ் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ல வெக்க வெக்கமாக வருது அந்த லேடிக்கு. அப்படியே சிரிச்சுட்டே இருக்க பின்னாடி இருந்து சும்மா இல்லாமல் அந்த ரக்கு நானே வேணாலும் துவைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அட பாவி எல்லாத்தையும் மாற்றிட்டானேங்கிற மாதிரி திரும்ப பார்க்க அதுக்கான திங்ஸ்லாம் கொடுங்க அதை வச்சு நானே துவைச்சிக்கிறேன்னு சொல்ல சரி ஓகேன்னு அந்த பவுடர் லிக்விட் எல்லாத்தையும் டப் எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு முன்னாடி போய் துவைக்க ட்ரை பண்ணுறேன். பட் சுத்தமாக அழுக்கு போகவே இல்லை. அது அப்படியே இந்த காஃபி கரை அந்த ஒயிட் ஷர்ட்டில் அப்படியே இருக்குது. இது போகவே மாட்டேங்குதுடா என்னடா பண்ணுறதுன்னு சொல்ல டைப்புலேயும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. வா ஆரம்பிக்கலான்னு சொல்லி சிஸ்டர் ப்ளீஸ் அது போகவே மாட்டேங்குது எங்களுக்காக ஹெல்ப் பண்ண முடியுமான்னு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கேட்குறானுங்க. அதை கேட்ட உடனே அந்த லேடிக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு வந்து இதான் நான் பண்ணுறேன் நான் சொல்லி உட்காந்து துவைக்கிறாங்க துவைக்கிறாங்க துவைக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த கரையெல்லாம் போயிடுச்சு. ப்ரஷ் போட்டு எல்லாம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் அதை வாஷிங் மிஷினில் போட்டு ட்ரை பண்ணியும் எடுத்தாச்சு. பட் எல்லாம் ஓகே, ஆனால் சுருங்கி இருக்கே இது எப்படி போடுறது அப்படிங்கிற மாதிரி அப்படியே ராக்கி யோசிச்சுட்டே இருக்க அவ்வளோதானே கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு அந்த லேடி அதை அப்படியே அழகாக க்யூட்டாக ஸ்டைலிஷாக அயன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக இவங்களோட ஷர்ட்டு பர்ஃபெக்டாக அப்படியே ரெடி ஆயிடுச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. வாவ் சூப்பர்டா எப்படியோ ஷர்ட் ரெடி ஆயிடுச்சுல இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல பார்க்கறக்கு புது ஷர்ட் மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே இருக்குது. சரி கியூஆர் கோட் சொல்லுங்கள் நான் பே பண்ணுறேன்னு சொல்ல இங்கே கேஷ் மட்டும்தான்னு சொல்ல ஆஹா இப்போ என்ன பண்ணுறது, சரி நான் பே பண்ணிட்டு வரேன் அஞ்சு மணி ஆக போகுது நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லி லீ மற்ற மூணு பேரையும் அனுப்பிட்டு பணம் கொடுக்கறக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு வழியாக ஷர்ட்டை உள்ளே வைக்கிறதுக்காக ஓடி ஓடி வந்துட்டு இருக்க கிளாஸை முடிச்சுட்டு ஃபா அப்படியே இறங்கி வந்துட்டே இருக்கான் லாக்கர் ரூமுக்கு. கூடவே அவன் ஃப்ரெண்ட்ஸு பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க போல. இவங்க மூணு பேரும் ஷர்ட்டை தூக்கிட்டு ஓடி வந்துட்டே இருக்க திடீர்னு ஃபா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. திரும்பி பார்த்தா ஃபாவோட ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணுறா நாங்களும் வந்துடுறோம் ஒன்னாவே போல அப்படின்னு சொல்ல ஐயோ அவன் வரானே இப்போ மாட்டணும் எப்படிடா போய் வைக்கிறதுன்னு சொல்ல உடனே ரக் நீ முதல்ல போ நாங்கள் ரெண்டு பேரும் அவனை டைவர்ட் பண்ண ஏதாவது ட்ரை பண்ணுறோம் போடா போடான்னு சொல்லி வேக வேகமாக ரக்க அந்த பக்கம் அனுப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே ஒரு தூண்கிட்ட நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே, எப்படி எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறது, அவனை வேற போக விடாமல் பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் திங்க் பண்ண ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி அப்படியே டைப் ஒரு உத விட டைப் அப்படியே போய் கீழே வந்துட்டான். ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஜாய் அங்கே போய் நின்று கத்துறா. இவனுங்க மூணு பேரும் ஆப்போசிட்டில் வராங்க. அதாவது பா அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. பட் அவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரில. லீ அங்கே இருந்துட்டு ஐயோ என்னாச்சுடா டைப்புன்னு சொல்லி அவன் ஓடி வரான். ஏ ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அவனும் கத்துறான். பட் தம்பி தான் கூப்பிட்றான்னு தெரிஞ்சு கூட ஃபா அதை பார்த்துட்டு கண்டுக்காம அந்த பக்கம் போக அப்புறம் ரியோவும் போடா இவனுக்கெல்லாம் ஹெல்ப்பாக பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவனும் அப்படியே போயிட்டான். மூணு பேரும் அப்படியே பார்த்து கண்டுக்காம போக என்னடா இவனுக்கு ஹெல்ப் பண்ணாமல் போகிறானுங்களேங்கிற மாதிரி இவங்க மட்டும் ரெண்டு பேரும் கத்திட்டே இருக்க ஆ ஹெல்ப் பண்ணுறோம் ஹெல்ப் பண்ணுறோம் ஓகே ஓகேன்னு சிரிச்சிட்டே அதில் ஒருத்தன் காமெடி பண்ணிட்டு போகிறான். ஷர்ட் எப்படியாவது உள்ள லாக்கர் ரூமில் வைக்கிறதுக்காக ரக்கங்க வந்துட்டுருக்க திடீர்னு பார்த்தா அங்கே ஓ நிற்கிறான். ஓவை பார்த்தோன்னே ரக்குக்கு செம்ம டென்ஷனு. ஓ நீங்கள் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன பண்ணுற, எதுக்கு இங்கே வந்தேன்னு சொல்லி கேட்க, அது அது வந்து அது வந்து நான் நான் தெரியாமல் இந்த ரூமுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சாரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போகாத போகாத, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நான் உன்கிட்ட ஒன்று பேசணும்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓ அப்படியே ஆரம்பிக்கிறான். என்னது ஓ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து நாளைக்கு என்னோடய பர்த்டே பார்ட்டிக்கு உன்னை இன்வைட் பண்ணணும்னு நினச்சேன், நாளைக்கு எனக்கு பர்த்டே பார்ட்டி இருக்குது, கண்டிப்பாக நீ வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட, அது நீ எப்பயுமே என் பர்த்டே பார்ட்டிக்கு வந்ததே இல்லை, ப்ளீஸ் இந்த வருஷமாவது நீ எனக்கு வரணும், என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், வரியா அப்படிங்கிற மாதிரி ஓ கேட்குறான். அது வந்து அதை வந்து நான் யோசிச்சிட்டே இருக்கேன், ப்ளீஸ் நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், நீ மட்டும் அங்கே வந்தால் கண்டிப்பாக உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் இனிமேல், ப்ளீஸ் எனக்காக என் பர்த்டே பார்ட்டிக்கு வரியான்னு சொல்லி கேட்க, அது வந்து அது வந்துன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா ராக். என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஆமாம் நீ பின்னாடி என்ன வச்சுருக்க? ஒன்றும் இல்லையே, அது ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லி கையை மறைச்சிக்கிட்டே நிற்கிறான். சரி ஓகே, நாளைக்கு உங்கள் பர்த்டே பார்ட்டிக்கு நான் வரேன் அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டான். உண்மையாக வரியா? ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக நான் வரேன். நீங்கள் போகலையா? இது இது நான் போகணும் போகணும். சரி ஓகே, நான் டாய்லெட் போகணும், நீங்கள் போங்க நான் வந்துடுறேன்னு சொல்ல, ஆ சரி சரி டாய்லெட் அந்த பக்கம் இருக்குது நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஓ அந்த பக்கம் போக இவன் அப்படியே மெல்ல மெல்ல பின்னாடி போயிட்டே இருக்கான். ஆ சரி பாய் பாய்ன்னு சொல்லி ஓக்கு போகிறதுக்கு மனசே வரல. திரும்பி திரும்பி இவனை பார்த்துட்டே போக பாய் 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 பாய்ன்னு சொல்லி ஒரு வழியாக அவனை அனுப்பி வச்சுட்டு அப்பாடா போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி வேக வேகமாக கரெக்டாக அங்கே ஃபாவோட லாக்கர் ஓப்பன் பண்ணி இந்த ஷர்ட்டை உள்ளே வச்சுட்டான். வெளியே போகலான்னு சொல்லி திரும்பி பார்த்தா அவங்க மூணு பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஃபா ரியோ ஹியா மூணு பேரும் பேசிட்டு வர மாட்டணுங்கிற மாதிரி அங்கே எப்படியோ போய் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அப்படியே ராக்கு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க, ஆமாம் என்னடா நடக்குது, உன் ஃப்ரெண்டு உண்மை உன் தம்பியோட ஃப்ரெண்டு உண்மையாகவே மயங்கினானா, பார்த்தா அப்படி தெரில, காமெடி பண்ணிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டே வராங்க. லாக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறான் ஃபா. அங்கே அந்த ஷர்ட் இருக்கு. என்னடா ஷர்ட் அப்படியே இருக்குங்கிற மாதிரி சொல்ல, டே அதுல இருந்த கரை எங்கடா காணா போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஹியா கேட்குறான். ஒன்றுமே எனக்கு புரியலடா, திடீர்னு எப்படிடா போகும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி இவங்க மூணு பேரும் அந்த ஷர்ட்டை பார்த்துட்டு இருக்க, சரி ஓகே விடு அப்புறம் பார்த்துக்கலாம், இதை பற்றி எதுக்கு இப்போ, சரி வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அந்த பக்கம் போயிட்டாங்க. மூணு பேரும் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அப்போ தான் நிம்மதியாக இருக்குது நம்ம ராக்குக்கு. அப்பாடா ஒரு வழியாக போயிட்டாங்களான்னு அங்கே ஒளிஞ்சிருந்த இடத்துலேருந்து மெல்ல மெல்ல அப்படியே எட்டி பார்க்குறான். ஆ போயாச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, ஒரு வழியாக அந்த ஷர்ட்டை அவன் பார்த்துட்டாங்கிற மாதிரி அப்படியே மெல்ல மெல்ல அவனும் தப்பிச்சு அங்கேருந்து வெளியே வந்துட்டான். அப்புறம் ஒரு வழியாக ராக்கா அவன் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். அப்பாடா ஒரு வழியாக எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்டா. ஆமாடா அவங்கவுங்க பாட்டை அவங்கவுங்க கரெக்டாக பண்ணிட்டோம், அதனால தான் எல்லாம் முடிஞ்சுது. ஆ இப்போ ஃபாஸ்ட் ஷாக் ஆயிருப்பாரு அந்த ஷர்ட்டை பார்த்து. அதெல்லாம் தெரியலடா. ஆமாம் ராக் நீ எப்படியோ மேனேஜ் பண்ணி கொண்டு போய் அங்கே வச்சுட்ட, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருந்ததுன்னு சொல்ல, சாரி என்னால் தான் உங்கள் எல்லாருக்கும் பிரச்சனைங்கிற மாதிரி ரக் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நான் நிறைய ஓடிட்டேன், வெயிட்டு லாஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், நல்லதானே ஜாய் நல்லதானே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கான் ரக்கு. ஓகே ஓகே நான் உனக்கு thanks தான் சொல்லணும், தேங்க்யூன்னு சொல்லிட்டு இருக்க. அப்படியே மாற்றி மாற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்க. ஆமாம் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்டா, லாக்கர் ரூம்குள்ளே வைக்கிறேன்னு போயிட்டு ரொம்ப நேரம் உனக்கு காணோம், அங்கே என்னடா நடந்தது? அது ஆக்சுவலி அங்கே என்ன நடந்ததுன்னா நான் ஓவை மீட் பண்ணேன்னு சொல்ல, மறுபடியும் ஓவா, இந்த டைம் அவன் என்னடா பண்ணான்னு எல்லாரும் கேட்குறாங்க. வேறு ஏதாவது பண்ணானா? அது வந்து அது என்ன சொல்கிறது, அவன் அவன் பர்த்டே பார்ட்டிக்கு என்னை இன்வைட் பண்ணான்னு சொல்ல, என்னது பர்த்டே பார்ட்டிக்கான்னு சொல்லி ஷாக்காக கேட்குறாங்க. ஆமாம் அவன் வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறான், அவன் வர சொன்னான் நான் வரேன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, ஏன்டா நீ இப்படி பண்ணுற, உனக்கு ஏன்டா இப்படி இருக்குது, உன்னை மாதிரி ஒருத்தனை பார்த்தா டென்ஷனாக இருக்குடா, அந்த ஓ கூப்பிட்றத பார்த்து எதுக்குடா நீ போன அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது என்ன பண்ணுறதுன்னு புரியல, கூப்பிட்டான் அதனால போயிட்டேன், இப்போ ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரக்கக்கிட்ட பேச, இங்கே பாரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன்கிட்ட சொன்னான் பர்த்டே பார்ட்டிக்கு நான் வந்தா இதுக்கப்புறம் அவன் என்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான், அதனால தான் நான் ஓகே சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஒரு டைம் மட்டும்தானே போயிட்டேன்னா அதுக்கப்புறம் இவனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்லன்னு சொல்ல, அவன் சொல்கிறத நீ நம்புறியா? ஆமாம் கண்டிப்பாக அவன் சொல்கிறது உண்மைதான், அவன் அதுக்கப்புறம் என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்னு சொல்ல எல்லாருக்கும் டென்ஷனாக இருக்குது, ஏன் தான் இப்படி பண்ணுறியோ, நீ அதை ஓகே சொல்லி ஏற்றிருக்க கூடாது, பட் இருந்தாலும் பரவாயில்ல, உன் கூட உன்னை தனியாலாம் அனுப்ப முடியாது, நாங்களும் வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் நம்ம எல்லாரும் ஒன்றா போகலாம், அப்போ தான் ஈஸியாக பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும்னு சொல்லி இவங்க மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ண, சரி ஓகே வாங்கடாங்கிற மாதிரி ரக்கா அவனை பார்த்து சிரிச்சிட்ருக்கான். இதோட ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் இன்னும் சூப்பராக இருக்குது. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் சொல்லிடுங்க.